ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே. MALAYALA MANTHRIGA MURAIயில நாம என்ன பார்க்க போறோம்னா ஸ்தம்பன மந்திரம். அதாவது எதிரிகள் செய்யக்கூடிய ஸ்தம்பனத்தை மாற்றக்கூடியதும் அந்த கர்மத்தை மாற்றுறதுக்கும் எதிரிகளை நமக்கு ஸ்தம்பனமும் செய்யலாம் இந்த மந்திரத்தால். இந்த ஒரே மந்திரத்தால எதிரிகள் செய்யக்கூடிய ஸ்தம்பனத்தை மாற்றவும் செய்யலாம், எதிரிகளுக்கு ஸ்தம்பனம் நமக்கும் பண்ணலாம். அந்த மாதிரி உள்ள மந்திரம் தான் இது. ஆனா இந்த மந்திரத்தை தயவு செய்து நல்லதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கிறது என்னுடைய ஒரு வேண்டுகோள். அந்த மந்திரமும் அதோட பிரயோக முறைகளும் நான் சொல்லித்தரேன். முதல்ல இந்த எதிரிகள் நமக்கு ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா அந்த ஸ்தம்பனம் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த ஸ்தம்பனம் மாறணும். இந்த வீட்டுல மை மாந்திரிகம் எல்லாம் சிலவங்க பண்ணி வச்சிருப்பாங்க. தீய சக்திகளை வச்சு மை கொண்டு வீட்டுல போடுறது, குலதெய்வ கெட்டு வருகிறது, அந்த மாதிரி நம்மளோட தொழில் இல்லைன்னா எல்லா மேகலையுமே எல்லா காரியங்களும் தடை வருது. அப்ப அதையெல்லாம் மாற்றி இந்த ஸ்தம்பனத்தை மாற்றக்கூட கூடன விதி தான் நான் முதல்ல சொல்ல போறேன். அதை நீங்க நல்லா கவனிச்சு அதை மாதிரி பண்ணுங்க. முதல்ல நீங்க என்ன பண்ணணும்னா, ஒரு கருத்த வாவு, அதாவது அமாவாசை நாள்ல நீங்க என்ன செய்யணும்னா, காலையில நேரத்தை எந்திரிச்சு, நேரத்தைனா ஒரு 5 மணி டைம் அந்த சமயத்துல நீங்க எந்திரிச்சு குளிச்சு செவந்த ஆடை உடுத்தி ஒரு செவந்த பட்டெடுத்து வாழலை மேல விரிக்கிறது. அதாவது ஒரு வாழலை வச்சு அது மேல ஒரு செவந்த பட்டு வச்சு அதுல கொஞ்சம் பச்சை அரிசியை போட்டு அது மேல குத்து விளக்கு நீங்க வைக்கணும். குத்து விளக்கு வச்சு கிழக்கு படிஞ்சாறு அந்த திசையில நீங்க விளக்கு கொளுத்துறது, விளக்கு எண்ணெய் ஊத்தி கொளுத்துறது. அன்னுட்டு தான் நீங்க இந்த மந்திரம் நீங்க ஜெபம் பண்ணி வரணும். அதுக்கு நீங்க செவந்த பூக்கள் உங்களுக்கு வேணும். கரவீர புஷ்பம்னு சொல்லுவோம். செவ்வாழையா இருந்தாலும் சரி, செவந்த தெச்சியா இருந்தாலும் சரி, அந்த பூக்களால இந்த மந்திரம் நீங்க ஜெபம் பண்ணி வரணும். அப்ப இந்த மந்திரம் ஜெபம் பண்ணும்போது ஒரு தட்டுல கொஞ்சம் விபூதி எடுத்துக்கணும். ஒரு நல்ல நிறைய வேணும் நமக்கு, ஒரு 3 புடின்னு சொல்லலாம். அந்த 3 புடி திருநீர் நம்ம ஒரு தட்டுல வச்சு இந்த மந்திரம் நம்ம 336 தடவை இந்த மந்திரம் ஜெபிக்கணும் அந்த அமாவாசையில.
இந்த 336 தடவை ஜபிக்கும் போதும் நம்ம அந்த குத்து விளக்குகிட்ட அர்ச்சனை பண்ணிட்டே இருக்கணும். அதோடப்போ இந்த பஸ்மம் இருக்கு இல்லையா, திருநீர், அந்த திருநீர் கூட இந்த கற்பூரம் எரிஞ்சிட்டே இருக்கணும். அது ஓர ஓரம் சின்ன சின்ன வில்ல போட்டு அப்படியே எரிச்சிட்டே இருந்தீங்கன்னா மாதிரி இந்த 336 தடவையும் நம்ம மந்திரம் ஜபிக்கும் போதும் இந்த வில்லாசு எரிஞ்சிட்டே இருக்கணும். அதாவது இந்த கற்பூரம் எரிஞ்சிட்டே இருக்கணும், ஊதுபத்தி எரிஞ்சிட்டே இருக்கணும், அந்த ரூம் வந்து சுத்தமா இருக்கணும். சரிங்களா? அப்போ இந்த மந்திரம் நீங்க 336 தடவை நீங்க ஜெபம் பண்ணணும். அப்ப இந்த ஜெபம் பண்ணும்போது நல்ல கான்சன்ட்ரேஷனா இருந்து இந்த வீட்டில் இருக்கிற தீய சக்திகள் போகணும், எதிரிகள் செய்த ஸ்தம்பனங்கள் போகணுங்கிற எண்ணத்தோட நீங்க இந்த மந்திரம் ஜெபம் பண்ணணும். இந்த மந்திரம் இதுதான், நல்லா சொல்லிக்கோங்க. இனி ஒரு முறை கூட நான் சொல்லித்தரேன். இந்த மந்திரத்தை நீங்க முதல்ல பாருங்க, நீங்க எழுதி வைங்க. எனக்கு இது தமிழில் எழுதி தர தெரியாது, அப்ப நீங்க நல்லா கவனமா பார்த்து எழுதிக்கோங்க. ஓம் ஹ்ரீம் நமஹ ஸ்தம்பனகாரிண்யே விஸ்வமோகின்யே விசாலாட்சியே ஹ்ரீம் சத்ருதோஷ சாந்திம் குரு குரு ஸ்வாஹா. இதுதான் அந்த மந்திரம். ஓம் ஹ்ரீம் நமஹ ஸ்தம்பனகாரிண்யே விஸ்வமோகின்யே விசாலாட்சி ஹ்ரீம் சத்ரு தோஷ சாந்திம் குரு குரு ஸ்வாஹா. அதாவது சத்ரு தோஷ சாந்தி, எதிரிகளால் செய்யப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் அந்த தோஷங்களை மாற்றி சுகம் கொடுக்கணும் இதுதான் அந்த மந்திரத்துல வருது. அந்த மந்திரத்தோட அர்த்தம் எப்பவுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த மந்திரத்தை நீங்க ஜெபம் பண்ணி முடிச்ச பிறகு அந்த பூக்கள், சிவந்த பூக்களை எடுத்து அந்த திருநீர் இருக்கு இல்லையா, அந்த திருநீர் எடுத்து ஒரு பாத்திரத்துல, அதாவது ஒரு செம்பிலேயோ அந்த மாதிரி அதில் போட்டு அந்த தண்ணியை போட்டு நீங்க நல்லா கலக்கிறது. நல்லா கலக்கி அதை வீட்டுல தெளிச்சு விடுறது. இந்த மந்திரம் சொல்லியே வீட்டுல எல்லாம் தெளிச்சு விட்டாதுன்னா எதிரிகள் செய்யக்கூடிய ஸ்தம்பனம் எல்லாமே முறிந்து விடும். அந்த வீட்டுல எல்லா காரியங்களையும் நடக்கும். அத்தனை கால் தடை போட்டது எல்லாமே நடக்கும். சரிங்களா? இனி இந்த மந்திரத்தை வச்சு எப்படி எதிரிக்கு ஸ்தம்பனம் பண்றதுங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த எதிரிக்கு எப்படி ஸ்தம்பனம் பண்றது பார்க்கலாம்னா, நீங்க அதை வந்து தயவு செய்து தப்பா செய்வீங்கிற பயம் எனக்கு ரொம்ப இருக்கு. அப்படியெல்லாம் நீங்க தயவு செய்து செய்யக்கூடாது. உங்களுக்கு யாராவது கொண்டு ஒருவாட பிரச்சனை, அவங்க நம்ம வழிக்கு வரக்கூடாது, அதை மட்டும் தான் பார்க்கணும். இல்லாம அவங்களோட எல்லா காரமும் ஸ்தம்பனம் பண்ணி அவங்க கெட்டு போகணுங்கிற எண்ணம் நமக்கு வரக்கூடாது. அப்படி எண்ணம் வந்தா நம்ம தோத்துட்டோன்னு தான் அர்த்தம். வாழ்க்கையில எதிரிகள் இருந்தா மட்டும்தான் நம்ம முன்னேற முடியும். சரிங்களா? அந்த எதிரியை ஜெயிக்கணுங்கிற வாசியில நம்ம காரியங்கள் பண்ணும்போதுதான் நமக்கு வெற்றி வரும். எதிரிகளே இல்லைன்னா நம்ம வாழ்க்கை ஒரு இன்ட்ரெஸ்டே இருக்காதுன்னு சொல்லலாம். எப்பவும் நம்மளும் நல்ல எதிரியா இருக்கணும். ஆனா ஒரு கிலோ ஒரு ஆளுக்கு ஒரு துரோகியா இருக்கக்கூடாது.
துரோகி ஆகிறதுன்னு சொன்னாச்சுன்னா அது நமக்கு நம்மளே மோசம் பண்றது. ஆனா எதிரியா இருக்கணும், நல்ல உண்மையான எதிரியா இருக்கணும். அந்த எதிரி இருந்தா தான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். அந்த நல்லதுக்கு தான் நான் சொல்றேன். அப்போ இந்த சில ஆளுகளா உங்களுக்கு பிரச்சனை, அவங்கள அந்த மேகலையில நமக்கு எதிராக செய்யறாங்க, அப்ப அவங்கள ஒண்ணு ஸ்தம்பனம் பண்ணி வைக்கணும், அவங்க காரியம் அங்க நிக்கணும், நம்ம காரியம் ஜெயம் பண்ணும் போது இந்த மந்திரத்தை நீங்க என்ன பண்ணணும்னா, இதே மாதிரி ஒரு கருத்த வாவுல, இது வந்து 3 கருத்த வாவுல நீங்க ஜெபம் பண்ணணும். அதாவது முதல்ல கருத்த வாவுல 336 பண்ணி டெய்லி 21 தடவை கண்டினியூ செய்து வரணும். ரெண்டாமத்த கருத்த வாவுலையும் 336 ஜெபம் பண்ணி வரணும். அதே மாதிரி பின்னி 21 கண்டினியூ போகணும். மூணாமத்த கருத்தவாவுக்கு மீண்டும் 336 தடவை இந்த மந்திரம் நீங்க கண்டிப்பா சொல்லணும். அப்ப பூஜை விதி அதே மாதிரி நீங்க குத்து விளக்குல ஆவாகனம் பண்ணி திருநீறு கற்பூரம் அதெல்லாம் காணிச்சு ஜெபம் பண்ணி வரலாம். சுத்தமான இடமா இருக்கணும். இந்த ஜெபம் நீங்க பண்ணும்போது வடக்கு திசை பார்த்து நீங்க இருக்கணும். அப்ப எதிரியை நினைச்சு அவரோட காரியங்கள் ஸ்தம்பனமாகுங்கிற ரீதியில நீங்க ஜெபம் பண்ணணும். இந்த 336 ஜெபம் முடிஞ்ச பிறகு ஒரு செவந்த சரடு, சரடுன்னு சொன்னா கயிறு, செவந்த கயிறு நம்ம கையில எல்லாம் கட்டுவோம் இல்லையா, அந்த கயிறு எடுத்து அந்த 336 ஜெபம் பண்ண பிறகு அதே மந்திரம் சொல்லி 21 தடவை போட்டு அந்த கெட்டு ஒரு கெட்டு போட்டு வைக்கிறது, சரிங்களா? அடுத்த பிறகு அடுத்த நாள் நீங்க இந்த மந்திரத்தை 21 நாள் சொல்லுவீங்க. அப்பவும் ஒரு கெட்டு தான் நீங்க போடணும், சரிங்களா? அதாவது முதல்ல 21 கெட்டு போட்டீங்க, அடுத்த பிறகு ஒரு நாள் ஒரு கெட்டு, ரெண்டாம் பிறகு ஒரு கெட்டு, அப்படி போட்டு 3 அமாவாசை வரும். அப்ப அதுல கெட்டு நிறைய கெட்டு வந்திருக்கும். பெரிய கயிறை எடுத்துக்கோங்க, அந்த கெட்டு அப்படியே பண்ணி அங்கேயே வச்சிருங்க. அது ஒரு 3 அமாவாசை முடிஞ்சா அந்த கெட்டை எடுத்து தண்ணியில, ஓடுற தண்ணியில விட்டுருங்க. அது ஸ்தம்பனமா இருக்கும். இது வந்து எளிய முறையில் உள்ள ஸ்தம்பனம் தான், பெரிய முறையில் உள்ள ஸ்தம்பனம் செய்யல. ஏன்னா அது அழிஞ்சு போயிருவாங்க, அது நமக்கு தேவையில்லை. நம்மளோட மனசுல சக்தியும் வரும். அந்த எதிரிகள் நம்ம பக்கம் பார்க்கவே மாட்டாங்க. அதுக்குள்ள கூடிய மந்திரம் தான் இது. இந்த மந்திரத்தால ஒருபாடு விதிகள் இருக்கு. ஆனா எல்லா விதியும் சொன்னா அது தப்பா எண்ணுவீங்க, தப்பா செய்வீங்கிற பயத்தால தான் நான் சொல்லல. ஆனா நீங்க நல்லாகிறக்கும் உங்களுடைய நன்மைக்கு வேண்டிய மந்திரங்கள் நான் நல்லபடியா தான் நான் கொடுத்து வரேன். பின்ன நிறைய மந்திரங்கள் நீங்க கேட்குறீங்க. அதே மாதிரி குருளி மந்திரம், மயானக்காளி மந்திரம், அப்சரச மந்திரம் அதெல்லாம் கேட்குறீங்க. அது நான் விரைவில் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அந்த மயானக்காளியோட மந்திரம் மட்டும் ஒருபாடு ரகசிய முறைகள் உள்ளது. அது இப்படி ஓப்பனா சொல்ல முடியாது, நான் முதல்லயே சொல்லியிருக்கேன். அப்போ உங்களுக்கு தேவையான மந்திரம் நான் கண்டிப்பா நான் கொடுக்குறேன். உங்களுக்கு வேண்டது நீங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோ பதிவில் நாம பார்ப்போம்.